அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லைனிங் ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பார்ட்டு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பேக் பீஸை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பீஸுக்கு துணி வந்து ஃபுல் கிராஸில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம கிராஸ் பீஸ் தான் கட் பண்ண போகிறோம். இப்போ துணி ரெண்டு துணி எடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்கு கீழே ரெண்டு துணி இருக்குங்க. அதுக்கு மேலே பேக் பீஸ் இந்த மாதிரி விரித்து விட்டுக்கிறேன். விரிச்சிட்டு இப்போ நம்ம அப்படியே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் சைடு வரைக்கும் அப்படியே டிராயிங் பண்ண போகிறோம். பேக் பீஸில் எப்படி இருக்கோ அப்படியே வச்சு தான் நம்ம ஷோல்டர் அளவும் ஆம்கோல் அளவும் மார்க் பண்ண போகிறோம். பேக் பீஸை எப்படி கட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். வேணா வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை எண்டு ஸ்க்ரீன்லேயோ இல்லை எண்டு கார்ட்லேயோ கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ மேலே அப்படியே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் சைடு வரைக்கும் அப்படியே டிராயிங் பண்ணிக்கிறேங்க. ஷோல்டரும் ஆம்கோல் சைடும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஆம்கோல் சைடுடைய சைடு அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. எண்டு முடியுதுல அந்த மொனப்பகுதி அந்த சைட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் சைடு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஷோல்டரில் வந்து பாயிண்ட் எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரியே இதுக்கும் ஷோல்டர் அளவும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டர் அளவு அப்படியே மார்க் பண்ணிட்டோம். சைடு அளவுலாம் மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டரும் ஆம்கோல் சைடு அப்படியே நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கழுத்து பகுதியை மார்க் பண்ண போகிறோம். கழுத்து பகுதியுடைய மொனப்பகுதி மேலே எக்ஸ்ட்ரா தையல் கனால விட்டோம்ல அதில் அப்படியே மொனையை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் பீஸ் அப்படியே எடுத்துடலாங்க. இப்போ மார்க் பண்ணதை இப்போ நான் ஆம்கோல் சைடுக்கிட்ட அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அந்த மொனப்பகுதி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிச்சி மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் சைடுக்கிட்ட 1/2 இன்ச் அளவுக்கு இறக்கி வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த 1/2 இன்ச் எதுக்காக மார்க் பண்ணுறோன்னா கை கிழிக்கிட்ட வந்து நம்மளுக்கு சுருக்கம் வராமல் இருக்கணும்னா ஆம்கோல் சைடுக்கிட்ட, அதுக்காக இந்த இடத்துல இறக்கி 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கைப்பகுதி ஜாயின் பண்ணும்போது அந்த இடத்துல ஆம்கோல் சைடுக்கிட்ட சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இறக்கி டவுனாக வந்து அதே மாதிரி யூ ஷேப்பில் படம் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக கழுத்து பகுதி வரைய போகிறோம். நம்ம அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ கழுத்து அதே கழுத்தை தான் நம்ம அப்படியே வரைய போகிறோம். அளவு ஜாயிட்டை அந்த ரெடி அளவில் வச்சுட்டு அப்படியே கீழே வரைக்கும் யூ ஷேப் மாதிரி அளவு ஜாயிட்டை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த கழுத்து பகுதி நம்ம அப்படியே வரைய போகிறோம். நம்ம அளவு ஜாக்கெட் வைக்கும்போது ரெடி அளவில் தான் வச்சு மார்க் பண்ணணும். இப்போ தையலுக்கான அளவு சைடில் 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஊக்குப்பட்டியை மடித்து தைக்கிறதுக்காக 1/2 இன்ச் அளவு தையலுக்கான அளவு விடுவோம். அந்த 1/2 இன்ச்சை வந்து இந்த சைடில் வந்து இட்டுக்கோங்க. பேக் பீஸுடைய கழுத்து பகுதி மொனப்பகுதி மார்க் பண்ணியிருந்தோம் அந்த அளவும் இந்த சைடு அளவும் சேமாக இருக்குங்க. ஃப்ரண்ட் பீஸுக்கு கழுத்து பகுதி வரைஞ்சோம்ல அதோட எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு 1/2 இன்ச் அளவுக்கு அப்படியே எக்ஸ்ட்ராவாக வரைஞ்சிக்கோங்க. ஊக்குப்பட்டிக்கு 1/2 இன்ச் அளவு சைடில் விட்டோம்ல அந்த அளவோட ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய கழுத்தும் உங்களுக்கு கிடச்சிருச்சு, சைடு அளவும் உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அளவு ப்ளவுஸுடைய கொக்கி சைடு பக்கமாக எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்து கொக்கி சைடு எடுத்துகிட்டு ஊக்குப்பட்டியை வந்து ரெடி அளவில் வச்சு தான் நம்ம மார்க் பண்ணணும். எனக்கு பட்டி இந்த சைடு முடியுதுங்க. அந்த பட்டி அளவு மார்க் பண்ணிட்டேன். இந்த பட்டிக்கு அளவு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து பிடிச்சி தப்பல்ல ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு அந்த இடத்த ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த 1/2 இன்ச்சு தையலை வந்து நம்ம கீழே வந்து விட்டுக்கணும், மேலே விட முடியாது. அந்த அளவு மட்டும் உங்களுக்கு தெரியணும், இந்த இடத்துல தையல் போகுதுன்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக மார்க் பண்ணிவிட்டு கீழே தான் அந்த தையல் இங்கே பிடிச்சி தைக்கிற 1/2 இன்ச்சை வந்து இங்கே தான் நான் இறக்கி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல 1/2 இன்ச்சு பிடிச்சிருக்கிற தையல் தான் நான் இந்த இடத்துல 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ பட்டியையும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயின் பண்ணதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கான அளவு தேவைப்படும், அதையும் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். மொத்தம் 3 இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் உங்களுக்கு துணி எடுத்து தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஊக்குப்பட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு விட்டுருந்தோம். இப்போ ரெடி அளவில் தான் நம்ம மார்க் பண்ணணும், தையலுக்கான அளவில் மார்க் பண்ணக்கூடாது, ரெடி அளவில் வச்சு மார்க் பண்ணணும். இப்போ நம்ம அளவு ஜாயிட்டை கழுத்து பகுதி ஃப்ரண்ட் பக்கம் முடியுதுல அதை மொனப்பகுதி இப்படி வச்சுக்கோங்க. அதுவும் ரெடி அளவில் தான் வைக்கணும். தையலுக்கான அளவு எக்ஸ்ட்ரா நான் தையலுக்கான அளவில் வைக்கக்கூடாது, ரெடி அளவில் வச்சுட்டு இந்த சைடில் வந்து பிடிச்சி தப்போம் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு. உங்களுக்கு டாட் வந்து 3 டாட்டு வந்து பிடிச்சி தப்போம். அதில் இந்த சைடு டாட்டை வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். இந்த சைடு இந்த இடத்துல தான் பிடிச்சி தைப்போம் அப்படின்னு தெரியறதுக்காக இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணதோட பட்டியும் ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ணுற இடம் இது தாங்க. அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைடுடைய ரெடி அளவு தான் மார்க் பண்ணோம். தையலுக்கான அளவு விடுறதை நம்ம மார்க் பண்ணலை. இங்கே பிடிச்சி தைக்கிற 1/2 இன்ச்சை வந்து இந்த இடத்துல கீழே வந்து 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பட்டியையும் ஃப்ரண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு வரும். அந்த தையலை வந்து கீழே வந்து 1/2 இன்ச்சாலும் மார்க் பண்ணிக்கிறோம். மொத்தம் 4 இடத்த மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அடுத்ததாக வந்து சைடு அளவு அதை வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த சைடு ஆம்கோல் சைடு கிட்ட வந்து மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸுடைய மொனப்பகுதி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தையல் எடுத்து பாருங்கள், அந்த மொனப்பகுதி அப்படியே வச்சுட்டு கீழே வந்து பட்டியும் ரெண்டு பீஸ் ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்துல வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். தையலுக்கான அளவு ஒரு 1/2 இன்ச் அளவு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவு 1/2 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த சைடு அளவு மார்க் பண்ணிட்டோம், இந்த சைடு அளவும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ சென்டராக வந்து பாயிண்டை மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் ஃப்ரண்ட் சைடு பக்கமாக பார்த்து எடுத்துட்டு இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து இந்த இடத்துல வந்து பிடிச்சி தைச்சிருப்பாங்க 3 டாட்டுக்கு. அந்த உயரம் வந்து பிடிச்ச இடத்த வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இதிலிருந்து ஊக்குப்பட்டியிலேருந்து இந்த சைடு அளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு கரெக்டாக 2.5 அளவு இருக்குங்க. இந்த 2.5 அளவை வந்து இந்த கடைசியாக மார்க் பண்ண தையலுக்கான அளவு விட்டல அதிலிருந்து நம்ம 2.5 அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம் ஸ்ட்ரெயிட்டாக. இப்போ இந்த சைடு அளவு மார்க் பண்ணிட்டோம். நம்ம ஊக்குப்பட்டிலேருந்து இந்த சைடு வரைக்கும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ உயரம் மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட்டுடைய ஷோல்டர் பக்கம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக ஃபோல்டு பண்ணதை எப்படி வைக்கணும்னா ஷோல்டருடைய அளவு வந்து இப்போ நம்ம டேப் வச்சு அளக்க போகிறோம். ஷோல்டருடைய ரெடி அளவு வந்து எனக்கு 2.5 இன்ச் அளவு இருக்குங்க. ரெடி அளவு தான் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ 2.5 இன்ச்சு இருக்குது. அந்த 2.5 இன்ச்சு இப்படி ஃபோல்டு பண்ணோம்னா எனக்கு இதான் சென்ட்ரு பாயிண்ட்டு. அந்த சென்ட்ரு பாயிண்டில் தான் நம்ம ஷோல்டர் அளவு ஜாயிண்ட் மடக்கணும்ல, அதை கரெக்டாக வைக்கணும். அந்த சென்ட்ரு பாயிண்டில் தான் வைக்கணுங்க. வச்சதை இந்த மாதிரி துணியை வந்து ரொம்ப இழுத்து பிடிக்காம அப்படியே லூஸாக இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி இந்த பாயிண்ட் வரைக்கும் வரணும். அந்த பாயிண்ட்டுக்கும் கொஞ்சம் கீழே இருக்குது பாருங்கள், பட்டி துணி தெரியுதா? இந்த இடத்துல வந்து பாயிண்ட் வருது. அப்படியே அந்த பாயிண்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அளவு ஜாயிட்டை எடுத்துடலாம். இப்போ அளவு ஜாயிட்டை எடுத்ததுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ண அளவும் நம்ம இந்த இடத்துல மேலே மார்க் பண்ண அளவும் சேமாக நேராக இருக்குது பாருங்கள். இதுக்கும் அதுக்கும் ஒரு 1.5 இன்ச்சு கேப் அளவு தான் இருக்கும். ஸோ நம்ம எதுக்கு இந்த பாயிண்ட்டை உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சோன்னா, இந்த சென்டர் பாயிண்ட்டை ரெண்டு விதமாக மார்க் பண்ணலாம். ஒன்று இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணலாம், இல்லைன்னா ஊக்குப்பட்டியிலேருந்து கொஞ்சம் கிராஸாக 1.5 இன்ச்சு அளவுக்கு கிராஸாக வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணால் உங்களுக்கு சென்டர் பாயிண்ட்டும் கிடச்சிரும். ஸோ ரெண்டு விதமாக மார்க் பண்ணலாம். அதுக்கு தான் 2 பாயிண்ட் மார்க் பண்ணி காமிச்சேன். இப்போ அடுத்ததாக வந்து அளவு ஜாக்கெட்டுடைய ஊக்குப்பட்டியிலேருந்து நம்ம இந்த இடத்துல ஒரு 2.5 இன்ச் மார்க் பண்ணலாம். அதை பேக் சைடு இப்படி திருப்பிக்கோங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு 3 டாட் வந்து பிடிச்சிருப்பாங்க. அந்த டாட்டை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு சமோசா மாதிரி மடிச்சிருக்கிறாங்க. ஸோ மடித்தனால நம்மளுக்கு தெரியலை. சில இடத்துல வந்து தையல் விரிச்சிட்டு தையல் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக 1 இன்ச் அளவு மார்க்கு தெரியுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு கரெக்டாக 1 இன்ச்சு தான் தெரியுது. ஸோ அந்த 1 இன்ச் அளவு நான் எடுத்துக்கிறேன். இப்போ அகலம் பார்த்துட்டோம், உயரம் பார்க்க போகிறோம். உயரம் வந்து இந்த பட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு விட்டுருக்காங்களா, அந்த பிசு துணியிலேருந்து தான் நம்ம உயரம் வந்து மார்க் பண்ணணும். இப்போ பிசு துணியிலேருந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது உயரம் எனக்கு 2.75 இருக்குங்க. இப்போ டாட்டுக்குரிய உயரம் வந்து எனக்கு 2.75 எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணோம். அந்த மார்க் பண்ணதனுடைய தையலுக்கான அளவு மார்க் பண்ணவே இல்லை. அதை மார்க் பண்ணிக்கலாம். 1/2 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி அளவு வந்து இது தையலுக்கான அளவு 1/2 இன்ச்சு. எதுக்காகனா ஃப்ரண்ட் பகுதியும் பட்டு பீஸு ஜாயின் பண்ணுறதுக்காக தையலுக்கான அளவு ஆட் பண்ணியிருக்கணும். சென்டர் பாயிண்ட்டுக்கு நம்ம தையலுக்கான அளவு விடலை, அதை தான் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறேன். அளவு ஜாக்கெட்டுடைய பேக் சைடு வந்து நம்ம 1 இன்ச்சும் உயரம் வந்து தையலுக்கான அளவுலேருந்து தான் நம்ம உயரம் 2.75 அளவு எடுத்தோம். அந்த இன்ச்சையும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து தையலுக்கான அளவு விட்டோம்ல, அந்த இடத்துல இருந்து தான் நம்ம 1 இன்ச் அளவு மார்க் பண்ணணும். 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அந்த 1 இன்ச்சிலேருந்து திரும்பவும் மறுபடியும் 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு இடத்துல 1 இன்ச்சு 1 இன்ச்சு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு 1 இன்ச்சு மார்க் பண்ணல, அந்த 1 இன்ச்சிலேருந்து தான் நம்ம உயரம் 2.75 அளவு மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் எப்படி மார்க் பண்ணோன்னா தையலுக்கான அளவு விட்டதுலேருந்து தான் நம்ம 2.75 அளவு மார்க் பண்ணோம். அதான் தையலுக்கான அளவுலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக 2.75 அளவு மார்க் பண்ணோம்.
இப்போ ஊக்குப்பட்டியிலேருந்து இந்த 1 இன்ச் மார்க் பண்ணல, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த 1 இன்ச் பாயிண்ட் தான் சென்டர் பாயிண்டாக எடுத்துக்கிறோம். எதுக்காகனா 1 இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவோம். தைச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டாக 2.5 இன்ச் வந்துடும். ஏன்னா அளவு ஜாக்கெட்டில் நம்ம 2.5 இன்ச் தான் மார்க் பண்ணோம். அந்த 2.5 இன்ச் கரெக்டாக இந்த இடத்துல பாயிண்டில் வந்து நின்றோம். அதுக்கு தான் இந்த இடத்துல வந்து நம்ம 1 இன்ச் இடத்துல தான் நம்ம சென்டர் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறோம். அந்த 1 இன்ச்சு பாயிண்ட்டை ரெண்டு இடத்துல அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்டிலிருந்து அந்த ஊக்குப்பட்டி இருக்குல்ல, அந்த லாஸ்ட்டாக தையல் கண்ணால் விட்டு அந்த ஊக்குப்பட்டியில் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்தும் அதே மாதிரி ஆம்கோல் சைடுக்கிட்டையும் அப்படியே அந்த தையல் கண்ணளவு பட்டி அளவோடு எக்ஸ்ட்ரா தையல் கண்ணால் விட்டு அதையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச் பாயிண்டில் தான் ஜாயின் பண்ணணும். டாட்டு பிடிக்கிறதுக்காக ஒரு 2.75 இன்ச் அளவுக்கு உயரம் பார்த்தோம்ல, அதை வந்து இந்த இடத்துல அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக கோடு பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல இப்போ ஃபுல்லாக வந்து we shape மாதிரி இருக்குது. இந்த இடத்துல யூ ஷேப் மாதிரி வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக இறக்கி டவுனாக மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மாதிரி யூ ஷேப் மாதிரி வளைச்சி ஊக்குப்பட்டியோடு அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வளைச்சி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு பட்டி ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டெப் எடுத்துக்கலாம். இல்லை வேணாம் எனக்கு we shape மாதிரி இருக்கட்டும் பரவாயில்லன்னா அப்படியே நீங்கள் பட்டியை ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல 1/2 இன்ச் அளவுக்கு இறக்கி டவுன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் இந்த மாதிரி இறக்கி டவுன் பண்ணிக்கிட்டேன்னா கொஞ்சம் எனக்கு பட்டி ஜாயின் பண்ணும்போது அழகாக போர்ட் ஷேப்பில் அழகாக தெரியும். இந்த ஸ்டெப் உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, அந்த வி ஷேப்பில் எடுத்துக்கிட்டால் கூட ஓகே. இப்போ நம்ம இந்த இடத்துல நான் யூ ஷேப் மாதிரி வரைஞ்சோன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்ததாக வந்து இந்த இடத்துல 2.75 இன்ச் மார்க் பண்ண மாதிரி அந்த 1 இன்ச் பாயிண்ட்லேருந்து அதுக்கு முன்னாடி உள்ள பாயிண்டோட அப்படியே கிராஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல லாஸ்ட்டாக ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணாலும் அந்த இடத்துல அப்படியே பாயிண்ட் பண்ணிக்கணும். ஸோ பார்க்கும்போது 3 ட்ரையாங்கல் மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்போ கீழே உள்ள டாட் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம 1 இன்ச் அளவுக்கு துணியை பிடிச்சி தைச்சிட்டோம்னா அந்த மெயின் பாயிண்ட் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த 2.5 இன்ச் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அளவு ஜாயிண்ட் வச்சு செக் பண்ணாலும் அந்த பாயிண்ட் கிடச்சிருங்க. அடுத்ததாக சைடு டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஊக்குப்பட்டியிலேருந்து நம்ம பேக் சைடு அளவு ஜாயிண்ட் வந்து பேக் சைடு திருப்பிட்டு 2.75 அளவுக்கு எனக்கு இருக்குது, அதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி அளவு ஜாயிண்ட் வச்சு அப்படியே நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோம். எந்த இடத்துல அந்த தையல் வந்து வருதுன்னு மார்க் பண்ணியிருந்தோம். அந்த அளவு தாங்க இது. இந்த இடத்துல பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவு தேவைப்படும்னு சொல்லியிருந்தேன். அந்த 1/2 இன்ச்சை வந்து அந்த மேலே விடாமல் கீழே விட்டுருந்தேன். அந்த 1/2 இன்ச்சு தான் இந்த இடத்துல இப்போ மார்க் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சைடு ஊக்குப்பட்டிகிட்டு தையல் போடுறது வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு பிடிச்சி தைப்போம். அந்த தையலை தான் இந்த இடத்துல 1/2 இன்ச் அளவு மார்க் பண்ணேன். ஆல்ரெடி நம்ம கீழே விட்டுட்டோம். இது உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி புரியறதுக்காக தான் இந்த இடத்துல சும்மா ரஃபாக நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த 1/2 இன்ச்சில் வந்து பாதியாக 1/4 இன்ச்சாக பிரிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ 1/2 இன்ச்சை வந்து நான் சென்டராக வந்து 1/4 இன்ச்சுக்கு பாயிண்ட் பண்ணிக்கிறேன்.
அடுத்ததாக இந்த சைடு டாட்டை வந்து மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் ஊக்குப்பட்டியிலேருந்து இந்த பாயிண்ட் எது வரைக்கும் முடிஞ்சிருக்கோ அது வரைக்கும் 2.75 இன்ச்சு அளவுக்கு இருக்குது எனக்கு. அந்த பாயிண்ட் எடுத்துக்கிறேன். அந்த பாயிண்டை வந்து நம்ம ஆஃப் இன்ச்சுக்கு நடுவில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு சென்டராக மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த பாயிண்ட்டுக்கு இருந்து தான் நம்ம நேராக வந்து 2.75 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ண போகிறோம். ஸோ ஆஃப் இன்ச்சு விட்டோம்ல, அதில் மார்க் பண்ணக்கூடாதுங்க. கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சுக்கு நடுவில் 1/4 இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அந்த பாயிண்ட்டுக்கு நேராக வந்து 2.75 மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த சென்டரை அந்த 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணதையும் அந்த 2.75 இன்ச்சையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடு 1/4 இன்ச்சு அந்த சைடு 1/4 இன்ச்சுக்கு வந்து கேப் இருக்கும், அந்த இடத்த அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சில் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற இந்த இடத்துல தான் நம்ம பாயிண்ட் பண்ணியிருந்தோம். அதோட எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சில் மார்க் பண்ணோம். அந்த ஆஃப் இன்ச்சில் பாதி 1/4 இன்ச்சு இந்த இடத்துல பாயிண்ட் பண்ணியிருந்தோம். இதுக்கு நேராக 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம். அந்த 1/4 இன்ச்சிலேருந்து 2.75 மார்க் பண்ணோம். இதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆஃப் இன்ச்சில் தையல் போட்டோன்னா இந்த மாதிரி தான் ஆஃப் இன்ச்சில் தையல் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த இடத்துல பாயிண்ட் பண்ணோமோ அந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டாக வந்து ஜாயிண்ட் வந்துருங்க. ஸோ நம்ம அளவு ஜாக்கெட்டில் எந்த அளவுக்கு மார்க் அந்த இடத்துல விழுந்ததோ அந்த மார்க் பாயிண்ட் வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி தான் அளவு ஜாக்கெட்டை வச்சு நம்ம சைடு டாட்டை மார்க் பண்ணணும். இப்போ கீழே டாட்டும் சைடு டாட்டும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஆம்கோல் சைடுக்கிட்ட ஒரு டாட் வரும்ல, 3 டாட்டில் அந்த ஆம்கோல் சைடுக்கிட்ட ஒரு டாட் வரும். அந்த டாட்டை தான் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு அளவு ஜாக்கெட் எடுத்துக்கோங்க. அது ஆம்கோல் சைடுக்கிட்ட இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து டேப்பை வச்சு பார்க்கும்போது அந்த டாட் வரும் பாருங்க. நம்ம ஆம்கோல் சைட்லேருந்து ஒரு டாட் பிடிச்சிருப்பாங்க அளவு ஜாக்கெட்டில். ஸோ அந்த டாட் வர்ற வரைக்கும் நம்ம பார்த்து எந்த பாயிண்ட் வருதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக 5.75 வருதுங்க. அந்த பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ண போகிறோம். இதில் வந்து ரெடி அளவில் வைக்காமல் ஷோல்டரை நம்ம தையல்கான அளவு விட்டுருப்போம்ல, அந்த இடத்துலேருந்து அப்படியே வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த இடத்துல எனக்கு 5.75 வருது. ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக ஆஃப் இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா சைடு ஊக்குப்பட்டி அப்படி தான் மார்க் பண்ணோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 5.75 தாங்க வருது. எக்ஸ்ட்ராவாக ஆஃப் இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு அதில் பாதி வந்து 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம்கோல் சைடுக்கிட்ட எவ்வளோ டாட் பிடிச்சிருக்காங்கன்னு நம்ம பேக் சைடு திருப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக எனக்கு 3 இன்ச்சு வருதுங்க. அந்த 3 இன்ச்சை வந்து நான் அந்த 1/4 இன்ச்சுக்கு நேராக தான் 3 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். ஆஃப் இன்ச்சில் பாதி 1/4 இன்ச்சு இருக்குல்ல, அந்த 1/4 இன்ச்சுக்கு நேராக வந்து ஸ்ட்ரெயிட்டாக 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஊக்குப்பட்டி அதே மாதிரி தான் 1/4 இன்ச்சில் அப்படியே மார்க் பண்ணோம். ஸோ 3 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பாயிண்ட் வந்து எந்த இடத்துல கரெக்டாக 3 இன்ச் மார்க் பண்ணணும்னு டவுட்டு வரும். அந்த கன்ஃபியூஸ் வரக்கூடாதுன்றதுக்கு நான் இன்னொரு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த 2 டாட்டும் இப்படி கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. அந்த 2 டாட்டு கரெக்டாக 2 இன்ச்சு இருக்குது. அந்த 2 இன்ச்சை அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு பாதியாக ஃபோல்டு பண்ணோம்னா 1 இன்ச்சு வருங்க. அந்த 1 இன்ச்சை தான் இந்த இடத்துல அப்படியே பாயிண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். அந்த 2 டாட்டுக்கும் இடையே வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை பாதியாக மடக்கணும்னா அந்த சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ உங்களுக்கு 3 இன்ச் பாயிண்ட் எந்த இடத்துல மார்க் பண்ணுறேன், இந்த இடமா இந்த இடமான்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுல, இப்போ நம்ம கீழே அந்த 2 டாட்டுக்கு நடுவில் ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சுல அதுக்கு நேராக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடம் தான் எனக்கு 3 இன்ச்சு அளவுக்கு. ஸோ கரெக்டாக 3 இன்ச்சு உயரம் கிடச்சிருச்சு. உங்களுக்கு டாட்டும் அது நேராக அந்த 2 டாட்டுக்கும் சென்டராக வந்து நம்மளுக்கு டாட் பாயிண்ட் எங்கே வைக்கணும்னு கரெக்டாக பாயிண்ட்டும் கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஆம்கோல் சைடு ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது கால் இன்ச்சு கால் இன்ச்சு கேப் இருக்கும், அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டோட ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஹாஃப் இன்ச்சில் பிடிச்சி தைச்சோம்னா நம்மளுக்கு எந்த இடத்துல அளவு ஜாக்கெட்டில் மார்க் பண்ண பாயிண்ட்டு அந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக 5.75 இடத்துல வந்து கரெக்டாக வந்து நின்றோம். ஸோ இப்படி தான் 3 டாட்டும் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு அளவு ஜாக்கெட்டில் எந்த அளவுக்கு டாட் கரெக்டாக பிடிச்சிருக்காங்களோ அதே அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக நம்மளை மார்க் பண்ணி கட் பண்ணலாம். ஆம்கோல் சைடு கிட்ட வந்து நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணணும். ஸோ பேக் பீஸை வச்சு மார்க் பண்ணுவோம். அந்த மார்க் பண்ண மறந்துட்டேன். ஸோ இப்போ அந்த பாயிண்டை வந்து இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பேக்குடைய ரெடி அளவு கரெக்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஷோல்டர் ஆம்கோல்லேருந்து அப்படியே ஆரம்பித்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சிடுங்க. இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படியே கழுத்து பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த சைடு ஊக்கு பட்டிக்கிட்டு அப்படியே கட் பண்ணுறோம். ஸோ தையல்கான அளவோடு எக்ஸ்ட்ராவாக அப்படியே சேர்த்தா கட் பண்ணணும். ஸோ ரெடி அளவு மட்டும் கட் பண்ணி விட்றாதீங்க. தையல்காக எக்ஸ்ட்ரா விட்டாலும் அதுலேருந்து சேர்த்து கட் பண்ணணும். ஆம்கோல் சைடுக்கிட்ட இறக்கி டவுனாக ஆஃப் இன்ச்சில் மார்க் பண்ணணும். அந்த இடத்துல தான் கட் பண்ணணுங்க. அப்போ தான் கைக்குழி சுருக்கம் இல்லாமல் வருங்க. இப்போ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே ஒரு இடத்துல தான் நம்ம அர்க்காத் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம இந்த இடத்துல சைடில் பேக் பீஸ் வச்சு நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணல, அந்த இடத்துல மட்டும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக் பீஸுடைய ஃப்ரண்ட் பீஸுடைய ரெண்டு படமும் நம்ம அர்க்காத் சேமாக இருக்கணும் அந்த இடத்துல. ஸோ அர்க்காத் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பார்ட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல அர்க்காத் பண்ணோம். அவ்வளோதாங்க. நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.